ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஹாய். ஒரு புலி பார்த்தேன், நல்ல பெருசா இருக்கு.
இது விருந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். சரி, சும்மா இருக்க போர் அடிக்கி, பொட்டிஸ் எல்லாம் கூட்டிட்டு. சரி, நம்ம இப்படி போய் அப்படி வந்துருவோம். ஆனா ஒரு குட்டி வீடு இருக்கு பத்தியா வயலுக்குள்ள, செம்மையா இருக்கலாம். தெரியா? தெரியுதா, தெரியுதா, தெரியுதா? ஏய், நண்டு குண்டு இருக்கு பார்த்துக்கோங்க. நீர்க்குண்டி தான் நண்டு குண்டு பார்த்துக்கோங்க. தெரியுதா? என்ன இது வயலுக்கு என்ன இது? இது அப்படிதான் நண்டு இருக்கும் குண்டு. ஆக்சுவலி இந்த குட்டியா ஒரு ஓடை போகுதுல, இதுக்குள்ள கை போட்டு பார்த்தா நண்டு கிட்டும். அது கொஞ்சம் பியாடியா இருக்கு. மக்களே, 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 முண்டாத இருந்தா மட்டும் தான் நண்டு கிடைக்கும். பின்னாடி பேசாம வாங்க, சரியா? என்ன இது குண்டு நம்ம சவுண்டை கேட்டோன்னு ஓடிட்டு பாரு. இதான் நண்டு குண்டு, தெரியுதுல? கிடக்காதுடா, சவுண்டில் ஓடிடும், உள்ள ஓடிடும். பிடிக்க கஷ்டம், வெளியே தெரிஞ்சாதான் பிடிக்க முடியும். என்ன பண்றீங்க?
நானும் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தேன்.
டேய், இருக்காதுடா, வாடா. நீங்க சவுண்டு போட்ட சவுண்டுக்கு நண்டு இருக்கு, நண்டு. சரி, நம்ம ஒரு வியூ அப்படி நடந்துருப்போம்.
இதுதான் நண்டு வாடை.
ம், அழகா இருக்குல்ல இடம், ஃபுல்லும் வயல்.
ஃபுல்லும் வயலு.
இது ஏரியா என்ன ஏரியானா? இல்லை, இதுல ஏதோ ஒன்று டக்குனு சரி போயிட்டுல, தெரியலையே என்னன்னு.
என்னது?
தெரியல தான். சவுண்ட் கேட்டு டக்குன்னு இந்த சைடில் போச்சு. ஆக்சுவலி உள்ளே போனால் நிறைய நண்டு கிடைக்கும் தெரியுமா? பயமா இருக்கு எனக்கு.
அப்படியா? சித்தி, அவங்கள கூட்டிட்டு வந்து கரெக்டா இருக்கு சித்தி.
முக்கிந்து வந்தோம்னா சலையா எடுத்துருவோம். நம்ம கண்டோம்னா எடுக்கலாம்டா, காணாம எடுக்க முடியாது.
சித்தி.
ஆ?
நத்தை.
எனக்கு பிடிக்காது.
இது ரொம்ப நாள் கழிச்ச வயலு, ரொம்ப நாள் ஆச்சு இதை பார்த்து.
நண்டு பரவாயில்ல, கடல் நண்டு நம்ம சாப்பிட்டுட்டு உண்டுல்ல. அதே மாதிரி இது. எடே, இங்க வந்து வாங்க, அப்படியே லாந்திட்டு வருவோம். இன்னும் அந்த தண்ணி, இந்த வயல் இருக்குல்ல, அந்த வயலுக்குள்ள ஒரு தெரியுதுல, இது இந்த கோழிக்கெல்லாம் தீவனமா கொடுப்பாங்க. இதுக்கு பேர் என்ன பேர் சொல்லு?
ஏதோ ஒரு ஏதோ ஒரு அகர பாசி.
அகர், அகர். ஆ, அகர ஏதோ ஒரு பாசி. இந்த பாசி சரிதான், இதான் இந்த பாசி. கோழிக்கு தீவனம் மாட்டி இதை தனியாக வளர்த்து ஆக்கும் விற்பாங்க. இது ஒரு சைஸ் பாசி சொல்லுவாங்க. ஏய், சவுண்ட் போடாம வாங்கோ.
சித்தி, ஒரு வித்தியாசமான பாசி மாதிரி.
ஆ.
அப்புறம் சொல்லுங்க.
வித்தியாசமான பாசி பேரு தெரியும், மறந்துட்டேன்.
எனக்கு ஞாபகம் இல்லை. அன்னைக்கு.
அகர் அகர்னா ஏதோ அகர் இல்ல, வேற ஏதோ ஒரு பேர் உண்டு. கோழிக்கு இருக்க எடுத்தோம்ல.
அன்னைக்கு வாத்து கோழிக்கு எடுத்தோம்ல.
இது என்ன? மீனா, இது இருக்குல்ல, நான் ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்தேன். இந்த பாசி எடுத்துட்டு மத்த மக்களே, இதை கைப்படி.
அது விடுங்க, விடுங்க, கீழே ஒன்று
ஓகே, என்ன ஒரு பாசி தெரியுதா? இந்த பாசியா?
தெரியுதா?
எனக்கு வெளிச்சத்தில் இருக்கனால தெரிய மாட்டேங்கண்ணா. அந்த பாசி, இந்த பாசி வந்து நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். யூடியூப் சேனலில், சைனீஸ் சேனலில், சைனீஸ் சேனல் வருவாங்களா சாப்பிடுவாங்களா அந்த சேனலில் இந்த பூ ரோஜா பூ மாதிரி ஒரு பாசி இருக்குல்ல, இந்த பாசியை இந்த இலையை எடுத்து நல்லா அரைச்சி தோசை மாவில் அந்த மாதிரி மாவு ரொட்டி மாதிரி மாவில் விரவி சுட்டு சாப்பிட்றாங்க. இந்த சாறை சளிக்கு பெஸ்ட்டாக. வா வாங்க வாங்கடி வாங்க,
வாங்கடியா.
சளிக்கு பெஸ்ட்டு. ஆனா ஒன்று எனக்கு வியூவர்ஸ் இருக்கே, கொஞ்சமாவது பார்க்குறேங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம்னா எல்லா வீடியோ கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். எனக்கு ஒரு 500 சப்ஸ்கிரைப் வந்தாலும் பிரச்சனை இல்லையே. 200 300 அவ்வளோதான் வருது. சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா, லைக்கும் பண்ணிடுங்க. நல்லா இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்லா வீடியோ அப்படி மெல்ல மெல்ல வரும். டேய் வாங்க, நான் பேசிட்டு ஒத்தையில பேசிட்டு வரேன். வேண்டாம், அது கஷ்டம், வராது. உங்கள் சவுண்டுக்கு எல்லாம் ஓடிரும். வந்துருங்க வந்துருங்க. இது ஒரு குட்டி வீடு, நல்லா இருக்கலானா? ஏய் தொட்ட வச்சிருங்க, தொட்ட வச்சிருங்க மக்கள், தொட்டில வச்சிருங்க பாத்திருக்கியா? என்னடா என்னடா தெரியுதா? அதான் தொட்டால் சிரிங்க. தொடு, கம்பு வச்சு தொடு. ஏய் கம்பு வச்சு தொடு தொடு. தொடிட்டா எல்லாம் சொல்லிட்டு போ. சரி சரி சரி, ஓகே ஓகே. பாம்பு கும்பு கிடக்கும், பத்திரமா வாங்க. ஒரு பொந்து பருவமா பொந்து மலை பாம்பு தான் கிடக்கும்.
நாங்க தான் கெத்து பாய்.
டேய் நான் எதுக்கு முக்காவாசி பம்பு இவ்வளோ வந்தோம்னா இது என்னதுன்னு பார்க்கறதுக்கு. மக்களே டேய் இது என்னதுன்னு பார்த்துட்டு போவோண்ணா. இது என்ன இதுன்னு பார்ப்போம். பயந்தான் குறைச்சி. வீடா இடமா வயலா? இல்லை இது என்ன இல்லை வீடு மாதிரி வீடா? பயமா இருக்கு. இல்லை நான் பார்த்துட்டாட்டா வயலுக்குள்ளே இருக்கு, என்னதுன்னே தெரியல. ஏன் செப்பல் இல்லை. இல்லை இல்லைங்க இல்லைங்க, நம்ம என்னன்னு பார்த்துட்டு வரேன். இல்லை நில்லுங்க. இல்லை மற்ற மோட்டார் பம்புல செட்டு, பம்பு செட்டு இந்த குளிப்பாங்களா? செம்மா மக்களுக்கு வாங்க பையா.
இதே தண்ணியை திறந்து விட்டு நிறச்சிக்கிட்டு குளிக்கிறது. பம்பு செட்டு தெரியுதா? பம்பு செட்டு. நானும் என்னதான் நினச்சிட்டு வந்தேன். யாரெல்லாம் வரா? வரையில நான் வரட்டா? அழகானும் போயிட்டேலா? அப்படியே வரேன், அப்படியே வந்திருக்கலாமே. இந்த பம்பு செட்டு கேள்விப்பட்டிருக்கல, குளிச்சது தண்ணி பாயும், இதில் குளிக்கலாம். டேய், நான் அப்படியே வந்திருக்கலாம் இதோட.
மோட்டார் சைக்கிள்
இங்கே பாரு, இதை மோட்டர் உள்ள இருக்கும். இந்த பைப்பு இதை திறக்குன்னா தண்ணி வரும்னு நினைக்கிறேன்.
அப்ப திறந்து பார்த்துட்டோம்.
திறந்தோன்னு வாகாண்டா இல்லை பார்த்து தண்ணி இருந்தால் மட்டும் போகல.
அப்ப நான் உள்ள போய்
மோட்டர் போடாமல் வச்சுருப்பாங்க. சரி, வந்து களவு செய்யணுமா?
இதான் மோட்டார் சைக்கிள் காட்டுங்க.
ஆ, இதான் மோட்டர் ஃப்ரெண்டு மோட்டர்.
ரெண்டோ
வாங்களும் போகல, ஒரு ஆளுக்கு குளிக்கிறோம். நேரம் மேலே போயிடும், மேலே போயிடும், மேலே இறங்கு. நான் போட்டேன் ஃபஸ்ட்டு, நான் முத போகிறேன், பின்னாடி வாங்க.
இப்படி போங்க, இப்படி போயிடலாம் சித்தி.
ஆ ஆ, அப்படிதான் அப்படி இதில் இறங்கி
தம்பி தா சித்தி
கால் கழுவிக்காங்க, கை கழுவிக்காங்க.
அவங்கள இறக்குங்க.
வாங்க, இறங்கி வாங்க, இறங்கி வாங்கடா, இறங்கி வாங்க.
லட்டு பயப்படும்.
மக்களே வா, இறங்கி வாமா. போ போ. அவ்வளோதான். பயந்தியா? ஆ, பயம் இல்லைல்ல? சித்தி கூட வந்தா பயப்படக்கூடாது, சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் மறந்துடாதுங்க, சரியா?